சிறுநீரகத்தில் ஒரு சிறுநீரகம் கொடுத்துத்தான் நான் இந்த கடன் கட்டுறதுக்கு நான் காசு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். எப்ப தாரீங்களோ, எப்ப கொடுக்க போறீங்களோ, என்ன மாதிரி உங்களுக்கு ரெண்டும் தேவையில்லையண்டு இல்லை, ஒன்றோட வாழலாம். தாய் மகள் என்ன மாதிரி பொம்பளையும் கூட்டி அந்த வீடு பூந்து எனக்கு அடிக்க வந்து நான் மண்ணெண்ணெய் ஊற்றி ஒன்றரை வருஷத்துக்கு நான் அவாட சீட்டு கட்டாம க எடுத்த சீட்டுகள் கட்டையில போச்சு. நடுக வந்து எனக்கு கொலை மிரட்ட வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி என்று வேண்டி பதினஞ்சு வட்டி வேண்டி இன்னைக்கு அவியல் நல்லா இருந்த எங்களை எங்கள்ட உறுப்புகளை கொடுத்து தர சொன்னா என்ன போல எல்லா பெற்றோரும் குடிப்பினம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி சீட்டு தொடங்கினவா. தாச்சி காசு முதலே போன் அடிச்சு கேட்பா, எத்தனை சீட்டுக்கு வாரீங்களோ என்ன செய்கிறீங்களோன்னு. உடனே சீட்டு காசு தாச்சி காசு கட்டி கொண்டு தான் எல்லா காசுமே நீட்டாக கட்டினேன். ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் என்று கட்டினேன். கடன் பட்டெல்லாம் கட்டினேன். கட்டி கடைசியா கட்ட இல்லாம வர சீட்டுகள் கிடந்து கழிச்சு கழிச்சு எடுத்து தாரம் தாரம்னு சொல்லி தரவும் இல்லை. திருப்பியும் கடனுங்களுக்கு செக்கமாப்பட்டு நான் அவாட சீட்டுகள் கட்டி முடிக்கிறேன். ஒன்றரை வருஷத்துக்கு நான் அவாட சீட்டு கட்டாம க எடுத்த சீட்டுகள் கட்டையில போச்சு. நெடுக வந்து எனக்கு கொலை மிரட்ட என்னத்தையாவது கொடுத்து எங்கேயாவது போய் என் காசுகளை கட்டு. வார்த்தைகள் விடையில்லாத வார்த்தைகள் எல்லாம் விட்டுட்டா இனி இது என்ன கேவலமா. அவர் வந்து ஒரு கதை கதைப்பார், அவ வந்து ஒரு கதை கதைப்பா. போனுகள் எடுத்து தூசணங்களால் எல்லாம் பேசுவா. கொலை மிரட்டல். பிள்ளைகளை தான் கொலை செய்துட்டு மூன்று மாதம் போயிருப்பேன், ஆறு மாதம் போயிருப்பேன். ஒரு கொலை செய்தா மூன்று மாதம், ரெண்டாங்க கொலை செய்தா ஆறு மாதம் உண்டு. அப்படி இருக்கிற நான் நித்திரை இல்லை. இந்த பிள்ளைகள் கடையால வரைக்க பிந்திட்டு நான் நான் போன இடத்துக்கு இப்போ எங்க நிற்கிறீங்களேன்னு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் நான் நித்திரை கொள்ள மாட்டேன். பிள்ளைகள் வர மட்டும். பிள்ளைகள் வந்தா போல பிறகு சரி அதுக்கு பிறகு நான் நான் நித்திரை கொண்டு என் வருத்தத்துக்கா பிறகு சரி இது கொடுத்து தாரேன்னு சொன்னா ஒவ்வொரு கிழமையும் வந்து நான் கொழம்புக்கு போட்டு வரைக்க எப்போ தாரீங்களோ எப்போ கொடுக்க போறீங்களோ என்ன மாதிரி அது ஒன்றோட வாழலாம். உங்களுக்கு ரெண்டும் தேவையில்லையண்டு இல்லை, ஒன்றோட வாழலாம். நீங்கள் எங்க எங்களுக்கு என்னத்தை கொடுக்குறீங்களோ என்ன செய்கிறீங்களோ தெரியும். எங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் காசுகளை தான் எங்களை லீவ் ஆக்குங்க. நாங்கள் உங்களோட வீட்டு வாசல்ல சாவோம்னு சொல்றது எங்களை வந்து வெறுக்கிறது வீட்டை வந்து அப்படியெல்லாம் பெரிய சீரழிவு சீரழிச்சவன். என்ன முறால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் இருபத்தோராம் தேதி வந்து தாய் மகள் என்ன மாதிரி பொம்பளையும் கூட்டி அந்த வீடு பூந்து எனக்கு அடிக்க வந்து காய்ச்சல் இருக்கு அடிக்க வந்து நான் மண்ணெண்ணெய் ஊற்றி வெளியில போங்க போங்கண்ட போயில்லை நின்று. அப்ப என்ன மகள் என் வீட்டுக்காரரை கூப்பிட போக அவ அடிக்க வர நான் மண்ணெண்ணெய் ஊற்றினான். மண்ணெண்ணெய் ஊற்றி நெருப்பட்டிக்கு எடுக்க பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை வந்து என்ன தட்டி எனக்கு அடிச்சு போட்டு நெருப்பட்டியை பறிச்சது.
அப்படியெல்லாம் ரெண்டு குடும்பமும் என்ன சீரழித்து இன்றைக்கு நான் இந்த இதை ஒரு உறுப்புல ஒரு உறுப்பு கொடுத்து வந்து நான் சிறுநீரகத்துல ஒரு சிறுநீரகம் கொடுத்துட்டான் நான் இந்த கடன் கட்டுறதுக்கு நான் காசு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். என்ன போல நிறைய தாய்மார் இப்படி கொடுத்து செய்வினம் இல்லை. எத்தனையோ குடும்பம் இவியலால சீரழியுது. வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி என்று வேண்டி பையன்க்கு வட்டி வேண்டி இன்றைக்கு அவியல் நல்லா இருந்த எங்களை எங்கள்ட உறுப்புகளை கொடுத்து தர சொன்னா என்ன போல எல்லா பெற்றோரும் கொடுப்பினம் இல்லை. எல்லாரும் முன்னுக்கு வந்து நாங்க கொடுக்குறோம்டா அவைக்கு தைரியம் இல்லை. இதே போல இன்னும் ஒரு இவியலால இன்னும் ஒரு குடும்பத்துக்கு ஹார்ட் அட்டாக் நெஞ்சடைப்பு வந்து மூன்று தரம் வச்சு இனி வாரது அவருக்கு ஏழாண்டே சொல்லி இருக்கு. எல்லாரையுமே இதுல இருந்து மீட்டு விடுங்க தயவு செய்து. என்னட்ட நான் சீட்டு போட்டு ஏமாந்துட்டேன். அவன் சீட்டு கட்டினான். அவன் எனக்கு பத்தரை லட்சம் ரூபா சீட்டுல ஒன்று தரையில்லை. நாலு நாற்பதுல மூன்று சீட்டு தரையில்லை. கட்டு கட்டுன்னு சொல்லிட்டு அந்த காசுல ஒரு ரூபா காசு கட்ட இல்லை. கட்டின காசு இப்போ நாலு நாற்பதுல ரெண்டு சீட்டு இந்த கையில ஒரு ரூபா காட்ட இல்லை. எல்லாமே தாங்கள் வட்டிக்கு வட்டிக்கு போட்டு போட்டு என்னட்ட காசு எடுத்தவ. நான் ஒரு ஏழாதனா, என் புருஷனும் ஏலாதது, அவருக்கும் கால்கள் இயலாது, எனக்கும் இயலாது, நானும் மனசுகளால் பாதிக்கப்பட்டு இயலாது, எங்களால் எக்காரணத்துக்கும் இயலாது. இனிமேல் நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறது என்ன போல நிறைய தாய்மார் பாதிக்கப்படுகிறார்கள். அவை எல்லாருக்கும் அதே நிலைதான் செய்யும். என்ன ஒரு குடும்பம் இதால காட்டடைக்கு வந்து மூன்று பேரும் வந்துட்டு திருப்பியும் அந்த ஆளுக்கு வந்து அவற்ற உடம்பு நிலை என்ன ஆகுமென்று தெரியாது. அந்த பிள்ளையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறதும் பாரதமாகத்தான் இருக்குது தன்னை புருஷன். அதே போல நிறைய பேருக்கு நிறைய சோதனைகள் நடக்குது. ஒரு தருமே வீட்டுல ஒழுங்கா அவைகளால் அந்த குடும்பங்களால் சாப்பிடல. அந்த ரெண்டு குடும்பத்தாலே அந்த ரெண்டு குடும்பத்தாலே முழு நேரம் சாப்பிட இயலாது. வட்டிக்கு கிழமை வட்டி என்று கொடுத்து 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 அதுல சாப்பிட விடுற இல்லை. வீட்டு வாசல்ல போய் எவனோட போய் என்னாலும் வேண்டி தாங்க எங்கள்ட காசை, எங்களுக்கு என்ன செய்யறீங்களோ தெரியா, எங்கட காசுகளை தாங்க, எவனுடைய போய் வேண்டி தாங்கண்டா அப்படி மானத்தை கொடுத்து நாங்க காசு கொடுக்குற அளவுக்கு இல்லை. நான் அந்த வடியா இந்த இதை கொடுத்தேன் என்ன மனத்து உணவி. மற்ற எல்லாருக்குமே தங்க துணியில கொடுக்கறதுக்கு வெள்ளமே இல்லை. எல்லாரையும் இதுல இருந்து காவாந்து பண்ணி கொடுங்க ஐயா. அதுதான் எனக்கு சொல்லு.